அந்த முடிவுகள் அதை வெளிப்படுத்தியிருந்தன. ஆனால் வடக்கிலே வந்து மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டின் மீது அந்த கொண்டிருக்கின்ற அந்த கட்சிகள் மீது இருக்கின்ற ஒரு வெறுப்பு அல்லது அவர்களை ஒரு வழிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை மக்களுடைய கரங்களில் இருந்தது. இப்படியான காரணங்களுக்காக அவர்கள் மாறி வாக்களித்திருந்த ஒரு நிலைமை வந்து எழுந்திருந்தது. ஆனால் அந்த நிலைமை பல்வேறு விமர்சனங்களை உருவாக்கி இருந்தது. மிக முக்கியமாக NPP அலை என்பது வடக்கிலே பரவி இருக்கிறது. ஆகவே மக்கள் வந்து இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டிலே இருந்து வெளிவந்து விட்டார்கள். அதே நேரத்திலே அதாவது ஒரு தேசம் என்கிற ஒரு அடிப்படையில் இணைந்து வாழ்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பல கருத்துக்கள் பேசப்பட்டன. இணைந்து வாழ்வது என்பது தங்களுடைய அடையாளங்களை அவர்கள் புறம் தள்ளிவிட்டு இப்படி வாழலாம் என்கிற ஒரு அடிப்படையில் அவர்கள் இணைய தொடங்கி இருக்கிறார்கள் என்கிற பல்வேறு அந்த விமர்சனங்கள் வந்து பரவலாக பேசப்பட்டது. அவர்களும் அதை ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக வெளியிலே எடுத்து சென்றிருந்தார்கள். ஆனால் அந்த நிலைமை இந்த தேர்தல் தொடருமா என்கிற ஒரு கேள்வி வந்திருந்தது. மக்கள் அதற்கான பதிலை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி இருக்க இந்த விடயங்கள் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று மக்களுக்கு இந்த அதாவது இந்த தேர்தலின் மீது அதாவது இருந்த ஒரு பற்றற்ற அல்லது ஒரு நம்பிக்கை இனமாக இருக்கலாம். இப்படியான நிலைமைகள் தான் கடந்த காலத்திலும் இப்படியான தேர்தல்களை நடாத்துவதை கூட கடந்த கால அரசு வந்து கொஞ்சம் பின்தங்கி இருந்தது. அதற்கு இப்படியான ஒரு நிலைமை அவர்கள் அதை ஊகித்து எடுத்திருப்பார்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா, அல்லது அதுவும் ஒரு அரசியல் பின்புலத்தினுடைய வெளிப்பாடு என்று எடுத்துக்கொள்ளலாமா என்றால் அப்படியான பேச்சுக்களும் எழ தொடங்கி இருக்கின்றன.
அந்த நேரத்தை பொறுத்தவரை ரணில் விக்ரமசிங்க இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வார முடிவுகள் ஜனாதிபதி தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்ற காரணத்தினால் அதை சற்று என்ன ஓராண்டுக்கு மேற்பட்ட காலமே அதை தள்ளி வைத்திருந்தார். இந்த NPP அரசாங்கம் கூட இருந்தது. குறிப்பாக யாழ் மாவட்டத்தை இலக்கு வைத்து அதன் வெற்றியை நோக்கி அதிகப்படியான ஜனாதிபதி தொடக்கம் பிரதமராக இருக்கலாம், அமைச்சர்கள் முதற்கொண்டு முழு பேரும் அதிக அளவு முக்கிய கவனம் செலுத்தியிருந்தார்கள். வடக்கிலும் அது குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் ஏற்கனவே பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்த வெற்றியை தக்க வைப்பதற்காக முழு மூச்சுடன் உழைத்திருந்தார்கள். இது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படும். அது தேசிய மட்டத்தில் கூட அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கின்றது. ஒரு சில சபைகளை தவிர பெரும்பான்மையாக தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய சூழலில் அவர்கள் இல்லை. அந்த நிலையில் இந்த குறிப்பாக யாழ் மாவட்ட வாக்காளர்கள் எடுத்த மிகப்பெரிய முடிவு தமிழ் தேசிய சார்ந்த கட்சிகளுக்கு மட்டுமே அந்த வாக்குகள் ஒருமித்து அளிக்கப்பட்டிருக்கிறது. வாக்களிப்பு வீதம் குறைந்திருந்தாலும் கூட அந்த வாக்குகளில் பெரும்பாலான வாக்குகள் இந்த தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றது.
உண்மை. இந்த இடத்துல வடக்கில் மட்டுமல்ல தெற்கிலும் கூட அந்த ஒரு எதிர்பார்ப்பு நிலவி இருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. சிங்கள மக்கள் கூட சில கேள்விகளை கேட்க தொடங்கி இருந்தார்கள். வடக்கில் யாருக்கு ஆதரவு, நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறீர்கள், NPP-க்கா, இப்படியான கேள்விகளை எல்லாம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதற்கான பதிலும் கிடைத்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே மக்கள் இன்றைக்கு கொடுத்திருக்கின்ற அந்த பதிலை வைத்துக் கொண்டு
මුළු අවුරුද්දටම කිරි ඉතිරෙන්න නවසීලන්තයෙන් එන හොඳම ඩයමන්ඩ් කිරිපිටි. පවුලේ හොඳම පෝෂණයට ඩයමන්ඩ් කිරි ඉතිරෙන අවුරුද්දක්.
இருந்தார்களோ அதே போன்று இன்றைக்கு வந்து தாங்கள் ஒன்றாக இணைந்து இந்த ஒரு அதாவது மக்கள் மயப்படுத்தப்பட்ட மக்களை ஒருமிக்க செய்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் அரசியல் ஆய்வாளர்களும் இந்த விடயங்களைத்தான் சுட்டி காட்டுகிறார்கள். நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடலாம். தேர்தல் முடிவுகள் வெளிவர காத்திருக்கின்றன. ஆகவே தேர்தல் முடிவுகளை நாங்கள் பார்த்த பிற்பாடு தொடர்ச்சியாக உரையாடுவோம்.
வெளியாகிக் கொண்டிருக்கின்ற உள்ளூராட்சி முடிவுகள்ல தற்போது திருகோணமலை மாவட்டம் மொரவெவ பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வரிசையில் தேசிய மக்கள் சக்தி 2663 வாக்குகளை பெற்று 9 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1060 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி 847 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்கள் கைப்பற்றியிருக்குது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 427 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்குது. இலங்கை தமிழரசு கட்சி 212 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. தொடர்ச்சியாக அம்பாறை மாவட்டம் நாமலோயா பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வரிசையில் தேசிய மக்கள் சக்தி 7139 வாக்குகளை பெற்று 8 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி 3805 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1641 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. சர்வஜன அதிகாரம் 546 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. தொடர்ச்சியாக பதுளை மாவட்டம் சொரணத்தோட்ட பிரதேச சபை தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வரிசையில் தேசிய மக்கள் சக்தி 4150 வாக்குகள் பெற்று 6 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி 3109 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களும் கைப்பற்றியிருக்கின்றது. பொதுஜன ஐக்கிய முன்னணி 1839 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1367 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. தொடர்ச்சியாக சர்வஜன அதிகாரம் 435 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி 361 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. அதோடு களுத்துறை மாவட்டம் களுத்துறை மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வரிசையில் தேசிய மக்கள் சக்தி 13,945 வாக்குகள் பெற்று 12 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி 9290 வாக்குகள் பெற்று 8 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 3562 வாக்குகள் பெற்று 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி 3048 வாக்குகள் பெற்று 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1550 வாக்குகள் பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. தொடர்ச்சியாக பொதுஜன ஐக்கிய முன்னணி 1417 வாக்குகள் பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றி இருக்கின்றது. தொடர்ச்சியாக நுவரெலியா மாவட்டம் தலவாக்கலை லிந்துலை நகர சபை தேர்தல் முடிவுகளும் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வரிசையில மலையக மக்கள் முன்னணி 1023 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 766 வாக்குகள் பெற்று 4 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி 610 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 476 வாக்குகள் பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. தொடர்ச்சியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 159 வாக்குகள் பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. உடனுக்குடன் தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் சிறப்பு நேரலையுடன் இணைந்திருங்கள்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் 2025 சிறப்பு நேரலையோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் இம்முறை இந்த தேர்தல் என்பது தமிழ் மக்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டிற்கே ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு விடயம், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல், அதாவது இப்படியான தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி சார்ந்திருக்கக்கூடிய நிலைப்பாடுகளை சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு விடயமாகவும் பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக இம்முறை நடைபெற்றிருந்த இந்த தேர்தலில் வாக்காளர்கள் வந்து வாக்களித்திருந்த அந்த வீதம் என்பது குறைவாக அந்த இருந்த விடயம் தொடர்பாக நாங்கள் உரையாடி இருந்தோம். அதே நேரத்திலே இங்கே வாக்கு கேட்டிருக்கக்கூடியவர்கள், வேட்பாளர்களாக இருந்தவர்கள் கூட அவர்கள் சார்ந்த சில நிலைப்பாடுகளை மக்கள் எடுக்கிற போது அவர்கள் தொடர்பாக சில குறைபாடுகளும் மக்களிடத்தில் இருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்த அந்த வேட்பாளர்களை தெரிவு செய்கிற போது உரிய முறையிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்களா, அல்லது அந்த பிரதேசம் சார்ந்த சரியான ஒரு தெளிவான புரிதலோடு செயற்படக்கூடியவர்களா, அல்ல சமூகத்திலே ஒரு மக்களால் விரும்பப்படுகிற மக்களுக்காக சேவையாற்றக்கூடிய மனநிலையிலே இருந்தவர்களா என்கிற ஒரு கேள்வி வந்து பரவலாக மக்களிடத்திலே கேட்கப்பட்ட சில இடங்களும் காணப்படுகின்றன. அது பொதுவாக தமிழ் கட்சிகளிலும் அந்த நிலைப்பாடுகள் இருந்தன. அதே நேரத்திலே நாங்கள் தெற்கு என்றால் இன்றைக்கு அதிகமாக பேசப்படுகிற தேசிய மக்கள் சக்தி சார்ந்த வேட்பாளர்களும் அப்படியான சில அபிப்பிராயங்கள் வந்து முன்வைக்கப்பட்டன. இந்த இடத்திலே இப்படியான ஒரு வேட்பாளர்கள் பற்றாக்குறை ஒன்று நிலவியது என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா என்றால், வேட்பாளர்களை தெரிவு செய்கிற போது ஒருவருடைய ஐடென்டி கார்டு இருந்தால் அவரை நாங்கள் வேட்பாளராக அவருடைய பெயரை பதிந்து விடலாம் என்கிற ஒரு நிலைமைக்கு இந்த நாடு வந்து சென்றிருக்கிறது. எங்களுடைய பிரதேசம் கூட அதற்கு விதிவிலக்கல்ல. அதே நேரத்தில் சில சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் கூட வேட்பாளர்களாக வந்திருக்கின்ற நிலைமைகள் காணப்படுகின்றன. தெற்கிலே ஒரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு வேட்பாளர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்றிருந்த இடத்தில் ஒரு தவறான நடத்தையை முன்வைத்திருந்தார் என்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கிற போது எப்படி இந்த நிலைமைகள் எழுந்திருக்கின்றன, என்ன காரணம், எப்படி மக்கள் ஜனநாயகத்தை நம்பி வாக்களிப்பதற்கான அந்த முடிவுகளை எடுப்பார்கள், இந்த நிலைமைகளை நீங்கள் எப்படி புரிந்து கொள்ளுகிறீர்கள்?
உண்மையாகவே உங்களுக்கு தெரியும், மிகவும் ஒரு மோசமான படுகொலைகள் நிறைந்த காலப்பகுதியில் இப்படியான நிலை இருந்தது. வடக்கு கிழக்குகளை பொறுத்தவரை தமிழ் தேசிய கட்சிகளில் போட்டியிடுவது ஒரு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு சூழல் இருந்த காலப்பகுதி ஒன்று இருந்தது. அது ஒரு நியாயப்படுத்தக்கூடிய காரணம் என்றால் அந்த கட்சியில் தேர்தலில் போட்டியிடுவோர் இலக்கு வைக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், கடத்தப்பட்டார்கள், இப்படியான ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இந்த காலப்பகுதியை பொறுத்தவரை மிகவும் இது மாறுபட்ட ஒரு சூழல். ஏனென்றால் ஓரளவு ஒப்பீட்டளவில் அந்த காலப்பகுதியை விட உயிர் அபாயமோ அல்லது இந்த கடத்தல் விடயங்களோ இல்லாத ஒரு காலமாக இருந்தாலும் இந்த ஒரு முக்கியமான காலகட்டத்தில் அதுவும் பிரபலமான ஒரு தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், பிரதேசத்திலும் செல்வாக்கு மிக்க கட்சிகளில் கூட இந்த உறுப்பினர்களை கண்டுபிடிப்பதில் போட்டியிட ஆக குறைந்த இருக்கின்ற, அது பெண்கள் பிரதிநிதித்துவமாக இருக்கட்டும், இளைஞர் பிரதிநிதித்துவமாக இருக்கட்டும், ஏன் ஒரு சில ஒரு நபர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்சியில் கூட அவர்களுடைய பெயர்கள் வந்திருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
பெயர்கள் வந்திருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
அந்த வகையில் மிகவும் ஒரு ஒரு மலினப்பட்ட ஒரு ஒரு தெரிவாக கூட சில நேரங்களில் ஒரு விமர்சனம் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. இன்னொரு புறம் ஒரு விதமான இன்னொரு பார்வையும் இருக்கிறது. இது ஏனைய நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அவர் மாவட்ட மட்டத்தில் ஒரு பிரபலியமான நபராக இருப்பார். இந்த சில விமர்சகர்கள் அறியப்படாத நபர்களை பற்றியான விமர்சனங்கள் கூட இருந்தது. ஆனால் அது அந்த பிரதேசத்தில் அவர் அந்த பிரதேச சபை அவருடைய வட்டாரத்தில் அவர் செல்வாக்கு மிக்க நபர்களாக இருந்தார். அந்த பிரதேசத்தின் ஒரு அந்த கிராமம் சார்ந்த கலை, கலாச்சார, பண்பாடு, விளையாட்டு விடயங்களில் அவர் முன்னோடியாக செயல்படுவாராம், கிராமம் சார்ந்து செயல்படுற அப்படியான சில வேட்பாளர்கள் கூட இருக்கின்றதை காணக்கூடியது. ஆனால் ஒரு மேலெழுந்த வாரியாக பார்க்கும் பொழுது அவர்கள் தொடர்பாக அறியாமை இருக்கின்ற காரணத்தினால் பிரபலியமான வேட்பாளர்கள் இல்லை என்ற ஒரு இதில் விமர்சனம் கூட இருந்தது. ஒரு மிக முக்கியமாக தமிழ்
உண்மை. இந்த விமர்சனங்கள் வந்து அதிகமாக முன்வைக்கப்படுகிற ஒரு விமர்சனமாக கூட பார்க்கப்படுகிறது. நாங்கள் தற்பொழுது இணைய வழியினூடாக எங்களுடைய மூத்த ஊடகவியலாளர் பிரேம் அவர்களை இணைத்துக் கொள்ளப் போகிறோம். அவரை இணைத்துக் கொண்டு நான் நினைக்கிறேன் இந்த கேள்விகளுக்கான பதிலை நாங்கள் அவரிடத்திலும் கேட்கலாம் என்றால் நிறைந்த இப்படியான நிகழ்ச்சிகளையும் தரக்கூடிய ஒருவர்.
நிச்சயம்.
வணக்கம்,
வணக்கம் ஷர்மிளா.
உங்களை நாங்கள் நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கின்றோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் 2025 தொடர்பான இந்த அவதானிப்புகளோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன்.
நன்றி.
மிக முக்கியமாக இந்த செய்தி வீச்சு, இன்றைய பதிவு என்று சொல்லி உங்களுடைய அந்த அலசல்கள் என்பது எப்பொழுதும் எங்களுடைய நேயர்களுக்கு பிடித்தமான விடயங்களாக இருக்கின்றன. நாங்கள் உரையாடி கொண்டிருக்கின்ற இந்த விடயம் வேட்பாளர்கள் தெரிவு என்பது இன்றைக்கு பேசப்படுகிற ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. உங்களுடைய அவதானிப்பு எவ்வாறு இருக்கிறது?
ராஜன் சொன்னது போல அது ஒரு ஜனநாயகத்தின் ஒரு குறைபாடாகத்தான் இருக்கிறது. நல்ல வேட்பாளர்களை கண்டுபிடிப்பது என்பது இப்போது பெரும் சிக்கல். ஏனென்றால் இலங்கையிலே இது ஒரு அரசியல் ஒரு வகையான ஒரு வகை வியாபாரமாக மாறிவிட்டது. ஆகையால் உண்மையாக இந்த மக்களுக்கான பிரதிநிதிகளை தெரிவு செய்வது என்பது அது உள்ளூரில் மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியிலேயே நீங்கள் பார்த்தால் இப்பொழுது எங்குமே பாப்புலிசம், அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பின் பின்னணியில் இப்பொழுது ஐரோப்பிய நாடுகளில் கூட இந்த வலதுசாரித்தனம் ஒரு பொப்புலிசமான ஒரு ஜனநாயக அரசியல்வாதிகளுக்கு பின்னால் மக்கள் போகும் காட்சிகள் இருக்கின்றன. கடந்த வார இறுதியில் இடம்பெற்ற ருமானிய அரசு தலைவர் தேர்தலில் கூட அப்படித்தான் வருகிறது. ஆகையால் இலங்கையும் அதற்கு விதிவிலக்கல்ல. குறிப்பாக இந்த உள்ளூராட்சி போன்ற அடிமட்ட, அதாவது ஜனநாயகத்தின் ஆக குறைந்த கிராமிய மட்டத்துக்கான விரிவாக்கம் மற்றது மக்களோடு சம்பந்தப்பட்ட விரிவாக்கங்களின் போது மக்களோடு தொடர்புடையவர்கள் என்கின்ற ரீதியில் தான் வேட்பாளர்கள் விரும்பப்படுவது பொதுவான உள்ளூராட்சி தேர்தலின் ஒரு நிலைப்பாடு. இது தேசிய ரீதியிலான தேர்தல்களுக்கும் உள்ளூராட்சி தேர்தல்களுக்கும் சரியான வித்தியாசம் இருக்கிறது. இங்கு கட்சிகளை விட மக்கள் தமக்கு பிடித்தமானவர்களை தெரிவு செய்வதும் கடந்த காலத்தில் பதிவாகி இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே உரையாடிய போது அவதானித்தபடியும் அந்த வகையில் தமிழ் கட்சிகளுக்கு ஒரு வகையில் ஒரு தமிழ் பகுதியில் ஆறுதல் கிட்டினாலும், ஆனால் இதனை பாருங்கள், நாங்கள் இவ்வளவு தூரம் ஒரு எல்லா தமிழருக்கும் ஒரு பதற்றம் ஒரு பயம் இருந்த வழியா தான் இப்பொழுது இதனையும் நாங்கள் ஒரு தேசிய அபிலாஷைகளோடு இணைத்து பார்க்க வேண்டிய ஒரு அது வகையில் ஒரு நல்வாய்ப்பெற்ற தன்மைதான். ஏனென்றால் இந்த தேர்தலுக்கும் தமிழ் மக்களின் அபிலாஷைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏனென்றால் உள்ளூராட்சி இப்பொழுது மக்கள் பிரதிநிதித்துவம். ஆனால் இவ்வளவு நாளும் உள்ளூராட்சி சபைகள் அரசு தலைமைத்துவம் தான் கட்டுப்படுத்தியது கவர்னர் கமிஷனர்ஸ் மூலம். மாநகர சபைகளும் அவ்வாறுதான் இயங்குகிறது. ஆகையால் இங்கு நிர்வாக ரீதியான ஒரு மாற்றம் அல்ல, அது ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. மாகாண சபைகளும் சரி உள்ளூராட்சி சபைகளும் சரி இன்று.
ஆனால் உள்ளூராட்சி சபைகளுக்கென்று மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரங்கள் இருக்கிறது இல்லையா? அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி அவர்களுடைய அந்த எல்லை வரம்பிற்குள் நின்று ஆற்றக்கூடிய விடயங்களை ஆற்றலாம் இல்லையா?
நிச்சயமாக. ஆனால் இதுல என்ன அதிகாரங்கள், உங்கள் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியதை இதை நீங்கள் ஊரில் யாருமே செய்து கொள்ளலாம் இல்லை. ஆகையால் இதில் நீங்கள் என்னன்னா எங்களுக்கு அது ஏனென்றால் இந்த பதற்றம் பயம் எங்கே இந்த தேசிய மக்கள் சக்தியின் அலை வந்து விடுமோ அந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்தபடியால் நாங்கள் பொதுவாகவே இந்த தமிழ் மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு இந்த சிறிய விஷயங்களையும் நாங்கள் கொஞ்சம் பெரிதாக காட்டுகிறோம். ஆனால் உண்மையில் இது எதிர்பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம் தான். தமிழ் பகுதிகளில் தமிழ் கட்சிகள் தமிழ் பிரதிநிதிகளை தெரிவு செய்யாமல் ஒரு தென்னிலங்கையிலிருந்து இயக்கப்படும் ஒரு கட்சிக்கு தெரிவு செய்தால் அதனை விட இவ்வளவு பெரிய ஒரு பெரும் அதனை விட மிக தமிழர்களுக்கு என்ன பின்னடைவாக இருக்கப்படும். ஆகவே இந்த முறை ஓரளவு சுதாகரித்திருக்கின்றார்கள். என்றாலும் பல இடங்களிலே அந்த பெரும்பான்மை ஆட்சி பலம் இன்னும் பெறவில்லை அல்லவா? நீங்கள் கூறியது போல நிர்வாகத்திலே இது கூட ஜனநாயகத்தின் இன்னொரு ஒரு வாய்ப்பா என்பது டைவர்சிட்டி என்று சொல்வார்கள். ஆகையால் இது இலங்கைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் அதே ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகையால் இது நல்லதா கெட்டதா என்பதையும் எதிர்வரும் நாட்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனால் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு படிப்பினையை கொடுத்திருக்கின்றது என்றார் அவர்கள் கருத்தியல் ரீதியாக நீங்கள் பார்த்தீர்களா, 2002ஆம் ஆண்டில் சந்திரிகாவன் ஆட்சி இருந்த போது தேசிய மக்கள் சக்தியாக இருந்த JVP அப்போது ஒரு விடயத்தை சொல்லியது, நாடாளுமன்றம் அரசு தலைவர் ஆகியோரின் ஆட்சியில் இருந்தால் நீங்கள் உள்ளூராட்சி சபைகளையும் கொடுப்பது அது ஜனநாயகத்துக்கு மிக முரணாக இருக்கும், ஆகையால் எங்களிடம் தாருங்கள் என்று சொன்னபடியதான் அன்று திஸ்ஸகராமகமையில் தேசிய மக்கள் சக்தி அந்த உள்ளூராட்சி கைப்பற்றி. ஆனால் இப்போது அதே ஜேவிபிக்காரர் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ஜனாதிபதி ஆட்சி நாடாளுமன்ற அதிகாரம் எல்லாம் இருந்தால் நீங்கள் உள்ளூராட்சியை வேறொரு தரப்பிடம் இருந்தால் அவர்கள் நாட்டை சீர்குலைத்து விடுவார்கள், பின்னோக்கி கொண்டு சொல்லுவார்கள் என்றால் தங்களது ஆரம்ப கருத்துக்கு நேர் முரணாக, அதாவது மத்தியில் நாடாளுமன்றம், அரசு தலைவர், அது நிறைவேற்று அதிகாரம், சட்டவாக்க அதிகாரங்கள் இருக்கும் கட்சிக்கு உள்ளூராட்சி சபைகளை கொடுக்க வேண்டாம் என்று பல வருடங்களுக்கு முன்னர் கூறிய அதே ஜேவிபி இப்பொழுது அந்த அதிகாரங்கள் உள்ளவர்களிடம் தான் நீங்கள் அதனை தர வேண்டும் என்று கூறியது மிகப்பெரிய ஒரு கருத்தியல்.
அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள், தற்பொழுது எங்களிடம் நீங்கள் தந்தால் நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம், அந்த அதிகார பலத்தை பயன்படுத்தி பிரதேச சபைகள் ஊடாக ஆற்றக்கூடிய பணிகளை ஆற்றுவோம் என்கிற ஒரு அபிவிருத்தி நோக்கத்தை அல்லவா அவர்கள் கொண்டு வருகிறார்கள்.
ஆனால் அவ்வாறான எழுதிய அபிவிருத்தி நோக்கம் முன்னர் சந்திரிகா ஆட்சியிலும் சரி, என்றால் ராஜபக்சர்கள் ஆட்சியிலும் சரி, அப்படியானால் இதே கருத்தியல் அப்போது ராஜபக்சர்களுக்கும் சந்திரிகாவுக்கும் அல்லவா போயிருக்கணும் உள்ளூராட்சி சபைகள். ஆனால் ஜேவிபி அன்று அவ்வாறு சொல்லவில்லையே. அவ்வாறு மத்தியில் அதிகாரங்களை கொண்டவர்களிடம் நீங்கள் உள்ளூராட்சிகளையும் கொடுக்கக்கூடாது, ஜனநாயகத்துக்கு முரணானது என கூறிய ஜேவிபி தான் இப்பொழுது நீங்கள் சொன்ன அதே வார்த்தைகளை கூறுதென்றால் அரசியலுக்காக எதனையும் பேசிக் கொள்வார்கள். ஆகையால் இங்கு சிஸ்டம் சேஞ்ச் என்பதெல்லாம் ஒரு வகையில் தமக்கு தமக்கு தோதான ஒரு இதுக்கான ஒரு ஆடுகளத்துக்கான ஒரு கொட்டொலிகள் மாத்திரம்தான்.
உண்மை. இப்படி இருக்கிற போது இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், மக்களுடைய இந்த வாக்களிப்பு வீதம் கடந்த காலங்களோடு ஒப்பிடுகிற போது மிக குறைவாக இருக்கிறது. இது தொடர்பாகவும் நாங்கள் உரையாடி இருந்தோம். இதை நாங்கள் ஜனநாயகத்தின் மீது மக்கள், அதாவது மக்களுக்கு எழுந்திருக்கிற அவநம்பிக்கை என்று எடுத்துக் கொள்ளலாமா, அல்லது கடந்த கால நாடாளுமன்ற தேர்தல் கொடுத்திருக்கக்கூடிய பாடம் இங்கே வெளிப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா?
இல்லை, ஒப்பீட்டு ரீதியில் பார்த்தீர்களானால் இது ஒரு உள்ளூராட்சி தேர்தல். அதோடு 7 மாதங்களுக்கு மூன்றாவது முறை வாக்காளர்கள் அழைக்கப்படுகின்றார்கள் வாக்குச்சாவடிகளில். ஆனால் உண்மையில் பார்த்தீர்கள் என்றால் இது ஒரு விலைவாசி ஏற்றம் இன்னும் தனிவடை வரவில்லை. தேசிய மக்கள் சக்தி கூறிய எந்த விடயங்களும் முறையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக ஒருவர் தனது கொழும்பில் பணியாற்றும் ஒருவர் தனது சொந்த கிராமங்களுக்கு செல்வதற்கு ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலுத்தி தன சொந்த பணத்தில் செலுத்தி இந்த வாக்கு அளிக்கும் அளவிற்கு அவருக்கு அதனால் என்ன லாபம் என்பதை ஒரு சாமானியனாக மனிதர் கேட்டால் நிச்சயமாக அவர் இதற்கான ஒரு பயணத்தை செய்ய மாட்டார் இல்லையா?
சிந்தித்து பார்ப்போம்.
அதே போல சலிப்பு இருக்கின்றது. ஏனென்றால் மூன்றாவது முறையாக போன்றோம் அரசியல்வாதிகள் தரமான அரசியல் தலைவர்கள் என்பதே இப்பொழுது இல்லை. அதாவது எல்லாரும் அரசியல்வாதிகளாகத்தான் இருக்கிறார்கள். ஆகையால் இந்த மலினமான பரப்புரைகள் எல்லாம் மக்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் ராமநாதன் ராவணன் ஆண்டால் என்ன, நாம் வீட்டிலே இருந்து கொள்வோம் என ஒப்பீட்டு ரீதியில் சற்று கீழிறங்கி இருக்கின்றது. தெற்குக்கும் பொருந்தும். ஆகையால் இலங்கையில் உண்மையான ஒரு என்னென்றால் தேசிய மக்கள் சக்தியில் தென்னிலங்கை மிகப்பெரிய நம்பிக்கையை வைத்துதான் இந்த ரத்து அலை எனப்படும் சிவப்பு அலையை ஏற்படுத்தியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த நம்பிக்கையை வைத்த அளவிற்கு அவர் மக்களுக்குரிய பெறுபவர்கள் கிட்டவில்லை. சில சாதகமாக சொல்லிக் கொள்ளலாம், ஆனால் முறையான சிஸ்டம் சேஞ்ச் வரவில்லை இல்லையா? ஆனால் அவர்கள் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள் எவையுமே நிறைவேற்றப்படவில்லை முறையாக. என்றால் ஊழல்வாதிகளை பிடிப்பதாகட்டும், இல்லை என்றால் வேறு ராஜபக்சர்கள் எடுத்து சென்ற பணத்தை நாட்டுக்குள் மீண்டும் கொண்டு வருவதாகட்டும், சும்மா தேர்தல் கொட்டலிகளுக்காகத்தான் இதனை பயன்படுத்தி கொண்டார்களா என்பதும், இல்லைன்னா திசை மாற்றும் வகையில் வேறு வகையில் இவர்கள் நகர்கின்றார்களா என்பதை அன்றாட நகர்வுகள் கூட காண முடிகிறது. என்றால் பாருங்கள், ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான அறிக்கை ஏற்கனவே இந்த அறிக்கை சட்டமாதிபர் திணைக்களத்திடம் கொடுத்தது. அதனை மீண்டும் ஒரு முறை கையளித்து அதன் மூலமாக ஏதோ புதிய சூத்திரதாரிகளை பிடிப்பதானதெல்லாம் போக்கு காட்டல் என்பதை.
வெளியாகிக் கொண்டிருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளில் தற்போது முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சி 10,816 வாக்குகளை பெற்று 11 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 4028 வாக்குகள் பெற்று 4 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2652 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. தொடர்ச்சியாக சுயேட்சை குழு 2491 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1174 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி 1026 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. இலங்கை தொழிலாளர் கட்சி 658 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. தொடர்ச்சியாக கேகாலை மாவட்டம் கேகாலை மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வரிசையில் தேசிய மக்கள் சக்தி 5004 வாக்குகளை பெற்று 12 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தி 1444 வாக்குகள் பெற்று 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1147 வாக்குகள் பெற்று 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. தொடர்ச்சியாக சுயேட்சை குழு 1 613 வாக்குகள் பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி 375 வாக்குகள் பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. மக்கள் போராட்ட முன்னணி 272 வாக்குகள் பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது.
தொடர்ச்சியாக அம்பாறை மாவட்டம் இறக்காமம் பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வரிசையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 2838 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி 2003 வாக்குகள் பெற்று 3 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 1732 வாக்குகள் பெற்று 2 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றது. சுயேட்சை குழு 2 823 வாக்குகள் பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. பொதுஜன ஐக்கிய முன்னணி 766 வாக்குகள் பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. தொடர்ச்சியாக தேசிய காங்கிரஸ் 506 வாக்குகள் பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. சுயேட்சை குழு 1 443 வாக்குகள் பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக கிளிநொச்சி மாவட்டம் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வரிசையில் இலங்கை தமிழரசு கட்சி 3040 வாக்குகள் பெற்று 6 ஆசனங்கள் கைப்பற்றியிருக்கின்றன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1511 வாக்குகள் பெற்று 3 ஆசனங்கள் கைப்பற்றியிருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி 1349 வாக்குகள் பெற்று 3 ஆசனங்கள் கைப்பற்றியிருக்கின்றன. தொடர்ச்சியாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 508 வாக்குகள் பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கின்றது. உடனுக்குடன் தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் சிறப்பு நேரலையுடன் இணைந்திருங்கள்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் 2025 சிறப்பு நேரலையோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். தேர்தல் முடிவொன்று வெளியாகி இருந்தது. இந்த முடிவுகளை எல்லாம் நாங்கள் பார்க்கிற போது மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதை நாங்கள் ஆரம்பத்திலே உரையாடியதை போன்று அவர்கள் எந்த நேரத்தில் எந்த முடிவுகளை எடுக்க வேண்டுமோ அந்த முடிவுகளை எடுப்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் இந்த அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தலிலே எப்படியான செல்வாக்குகளை செலுத்தும் என்கிற ஒரு கேள்வி வந்து எல்லோரிடத்திலும் எழுந்திருந்தது. அதற்கான விடைகளும் தற்பொழுது வெளிவந்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்க முக்கியமான ஒரு விடயம், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே நாங்கள் வடகிழக்கை நாங்கள் மையப்படுத்தி பேசுவோமாக இருந்தால் மிக முக்கியமாக வடக்கில் இன்றைக்கு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. மாற்றம் என்பதை விட மக்கள் வெறுப்பை உமிழ்ந்திருந்தார்கள். மீளவும் இல்லை அடைக்கிற கைதான் அணைக்கும் என்பதை போல இல்லை நீங்கள் ஆற்ற வேண்டும் என்கிற பணிகளை வந்து கொடுத்ததை போன்ற ஒரு முடிவை வந்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த இடத்திலே மக்களுடைய ஆணையை பெற்றிருக்கின்ற இந்த பிரதேச சபைகள் மிக முக்கியமாக நாங்கள் தமிழ் தேசிய நிலைப்பாடுகளோடு நின்றிருக்கின்ற மக்கள் தலைவர்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் எப்படி தங்களை தகவமைத்துக் கொண்டு மக்களுக்குரிய சேவைகளை ஆற்ற முன்வர வேண்டும், எப்படியான அபிவிருத்தி சார்ந்த செயற்பாடுகளுக்கு அவர்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இப்படி என்னென்ன விடயங்களை நாங்கள் பட்டியல்படுத்த வேண்டும்?
நிச்சயமாக இதில் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது. என்றால் கடந்து வந்த காலங்களில் பல்வேறுபட்ட குறைகள் இந்த எங்களுடைய உள்ளூராட்சி அமைப்புகளில் இருந்திருந்தது. என்றால் யுத்தத்துக்கு பின்னரான நிலையில் கூட நாங்கள் பல தடவை தேசிய அரசாங்கத்தை குறை சொல்லி இருந்தாலும் எங்கள் மட்டங்களில் செய்யக்கூடிய எவ்வளவு விடயங்களை நாங்கள் தவறவிட்டிருந்தோம். குறிப்பாக இந்த எங்கள் முதலீடுகளாக இருக்கலாம், எங்களுடைய மக்கள் ஆரம்பிக்கின்ற புதிய வியாபார முயற்சிகளாக இருக்கலாம், அது விவசாயம் சார்ந்ததாக இருக்கலாம், கைத்தொழில் சார்ந்ததாக இருக்கலாம். அதுக்கான அடிப்படை அனுமதிகள் தொடக்கம் இந்த பிரதேச சபைகள், நகர சபைகள், மாநகர சபைகள் ஊடாகத்தான் வழங்கப்படுகிறது. அதே நேரம் பயன்படுத்தப்படாத நிலங்களை பயன்படுத்துவதனூடாக தொழில் வாய்ப்பை அதிகரித்தல், இவ்வளவு செய்யக்கூடிய இவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றது. மற்றும் இந்த விஷயங்களில் உள்ள மிக அடுத்த ஒரு நன்மையான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிற விஷயம், பெரும்பாலும் இந்த இலங்கை முழுவதும் இருக்கின்ற பெரும்பாலான இந்த உள்ளூராட்சி அமைப்புகள் பெரும்பாலும் தங்களுடைய சுயநிதியில் தங்களுடைய வரி அறவீடுகள் இதன் ஊடாக நிலைத்து நிற்கின்ற தன்மை இருக்கின்றது. ஆகவே அதன் ஊடாக எவ்வளவு தூரம் எங்களுடைய இந்த வடகிழக்கு பாதிக்கப்பட்ட இந்த எங்களுடைய இந்த சமூகத்தை மீள கட்டியெழுப்புவதில் மிகப்பெரிய பாரிய செயற்பாடுகளை செய்யக்கூடிய நபர்களாக, அமைப்புகளாக மாற வேண்டிய தேவை இருக்கின்றது. இதில் இரண்டு விடயம் இருக்கிறது. அடுத்த அதோடு சமாந்தரமாக பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த தமிழ் தேசியத்தின் பால் மீண்டும் மக்கள் இவர்களுக்கு ஒரு ஆணையை வழங்கி இருக்கிறார்கள். அதிலிருந்தும் வலுவாமல் அதையும் அதோடு இந்த விடயங்களை இந்த உள்ளூராட்சி அமைப்புகளுக்கு இருக்கிற குறைந்தபட்ச அதிகாரங்களை பயன்படுத்தி அந்த கழிச்ச ஆணையை தக்க வைக்க வேண்டிய இந்த கழிச்ச ஆணையை தக்க வைக்க வேண்டிய தேவை எங்களுடைய இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இருக்கின்றது. தேவை எங்களுடைய இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இருக்கின்றது. இதில் தவற விடுவார்களானால்